வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி Chandru Propertiesல பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி தான் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. தோட்டம்லாம் சுற்றி இருக்குது. இது எம்டி லேண்டாக இருக்குது. நீங்கள் வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினா கூட பயன்படுத்திக்கலாம். லோ பட்ஜெட்லேயே இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் பிரிச்சும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா 5,50,000 தான் சொல்கிறாங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா குறையலாங்க. இவங்க பிரித்து தரேன்ட்டு சொல்லிட்டாங்க. பிரிச்சுன்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 85 சென்ட்டை பிரித்து தரக்கும் அவங்க தயாராக இருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 ஏக்கர் 54 சென்ட் இருக்குதுங்க. இங்கே கிணறும் இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு பிரித்து தராப்புல இருந்தால் உங்களுக்கு வந்துட்டு இதில் கூட்டு கிணறாகவும் பிரிச்சுக்கலாம். உங்களுக்கு டோட்டலாக வாங்குறாப்புல இருந்தாலும் உங்களுக்கு கிணறு உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இபி சர்வீஸு பக்கத்தில் இருக்க தோட்டத்துலலாம் இருக்கிறதுனால நீங்கள் அங்கேருந்து கூட இழுத்துக்கலாம். போஸ்ட்டு ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு மற்ற எல்லா வகையான மரங்களும் வச்சு விவசாயம் பண்ணுறாங்க. வாழை, தென்னை, கொய்யா, அப்புறம் பூ வகைகளும் இங்கே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரியான விவசாயம் வேணால் இதுக்குள்ளே பண்ணலாம். நல்லா சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. வீடியோவில் பார்க்குற பாருங்க, அப்படியே தாங்க இருக்கும். உங்களுக்கு ஒரு தார் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்ரு உங்களுக்கு மண் பாதையில் 15 அடி மண் பாதையில் வந்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் வந்துடலாங்க. விவசாயம் பண்ணுறதுக்குலாம் அருமையான இடமா இருக்கும். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 5,25,000 சொல்கிறாங்க. உங்களுக்கு பிரித்து வாங்குற மாதிரி இருந்ததுன்னா 85 சென்ட் தருவாங்க. அதோட விலை பார்த்திங்கன்னா 5.5 லட்சம் வரும். ஒட்டுக்கா வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 25,000 கம்மியாகும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ட்ரை லேண்டுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு செம்மண் பூமியாகவும் இருக்குது. அது போக உங்களுக்கு நீர் வளம் உள்ள ஏரியாவும் இருக்கும். சுற்றியுமே தென்னை மரங்கள் மற்ற ஏகப்பட்ட வகையான விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவை சுற்றி தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற தாலுக்காவில் உங்களுக்கு கங்கை கொண்டான்லேருந்து பார்த்திங்கன்னா கைலாசபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 2 ஏக்கர் 54 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 5,25,000. உங்களுக்கு பிரித்து வாங்குற அப்படி இருந்தால் 85 சென்டாக பிரித்து தருவாங்க. அதோட விலை பார்த்திங்கன்னா 5.5 லட்சம் சொல்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வந்துட்டுருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த இடத்த பற்றினதை தெரிஞ்சுக்கலாம். கிணறு இதுக்குள்ளே இருக்குதுங்க. தண்ணி ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு பிரித்து வாங்குறாப்புல இருந்ததுன்னா கிணறு பங்கிக்கிறாப்புல இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.